Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்குரிய மேக்ஸ் கொஸ்டின் ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். ஸோ அந்த டாப்பிக்கில் இருக்க சம்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இந்த மெத்தடில் சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மெத்தட் உங்களுக்கு சம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு சம்முமே ரொம்ப முக்கியமான சம், சரிங்களா? ஃபஸ்ட்டு சம்மு, ஆனந்த் என்பவர் ஏழு மணி நேரத்தில் ரூபாய் எண்பதும் ராம் என்பவர் பனிரெண்டு மணி நேரத்தில் ரூபாய் தொண்ணூறும் சம்பாதித்தால் அவர்கள் சம்பாதித்த தொகைகளினுடைய விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரெண்டு பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் வேலை பார்க்குறதுக்கு ஏற்ற சம்பளமும் கிடைக்கிறது. அதில் ஆனந்த் வந்து ஏழு மணி நேரம் வேலை செஞ்சு எண்பது ரூபா சம்பாதிக்கிறாரு. ராம் வந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து வேலை செஞ்சு தொண்ணூறுரூபா வந்து சம்பாதிக்கிறாரு, சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா இவங்க சம்பாதிச்ச அந்த சம்பளத்தோட விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சம் கொடுத்தா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்களுக்குரிய அந்த நேரத்திற்கான விகிதத்தையும் பணத்திற்கான சம்பளத்திற்கான விகிதத்தையுமே வந்து நம்ம ஈக்குவல் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ ஆனந்துக்கு ஆண் எடுத்துக்கிறேன், ராமுக்கு ரா ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இவங்களுக்கான சம்பளத்தை ஃபஸ்ட்டு வந்து ரேஷியோவில் போடுங்க. சம்பளத்தை போட்டிங்கன்னா ஆனந்துக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா எண்பது கிடைக்குது, ராமுக்கு வந்து தொண்ணூறுரூபா கிடைக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து ஆனந்த் மற்றும் ராமுடைய நேரத்திற்கான விகிதம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏழு is to பன்னெண்டு, சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து இது என்ன செய்கிறீங்கன்னா டிவைடில் போடுங்க. எண்பது பை ஏழு ரேஷியோ தொண்ணூறு பை பன்னெண்டு. கேன்சல் பண்ணி போடுங்க. ஆறு ரெண்டா பன்னெண்டு, நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா பத்து, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து மூணு, ஒரு மூணா மூணு, சாரி ரெண்டு ரெண்டு ஒரு மூணா மூணு, ஐ மூணா பதினஞ்சு. அப்போ நம்மளுக்கு என்ன வருதுன்னா எண்பது பை ஏழு ரேஷியோ பதினஞ்சு பை ரெண்டு வருது. இதுக்கு மேலே வந்து நம்ம சுருக்க முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ கீழே இருக்க இந்த ரெண்டு பகுதிக்குமே வந்து எல்சிஎம் எடுங்க. ரெண்டுமே வேறு வேறு நம்பராக இருக்கனால டைரெக்டாக வந்து நம்ம பெருக்கி போடுற மாதிரி தான் வரும். ஸோ நம்மளுக்கு வந்து எல்சிஎம் என்ன வருதுன்னா பதினாலு வருது, சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னா இதோட அந்த எல்சியத்தை வந்து பெருக்கி போடுங்க, அவ்வளோதான். பதினஞ்சு பை ரெண்டு இன்ட்டு பதினாலு, ஒரு ஏழா ஏழு, ரெண்டு ஏழா பதினாலு, ஒரு ரெண்டா ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு, அவ்வளோதான். ஸோ எண்பதையும் ரெண்டையும் வந்து பெருக்கி போட்டிங்கன்னா என்ன வருது நமக்கு என்ன வருதுன்னா எண்பது இன்ட்டு ரெண்டு ரேஷியோ பதினஞ்சு இன்ட்டு ஏழு வருது. எண்பதையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா நூற்றி அறுபது வருது. பதினஞ்சு ஏழையும் பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா நூற்றி அஞ்சு வரும். பதினஞ்சு ஏழு முப்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு, சரிங்களா? ஸோ இதை வந்து சுருக்கி போட பாருங்கள். அஞ்சாவது வாய்ப்பாடில் வந்து சுருக்குங்க. அஞ்சாவது வாய்ப்பாடில் சுருக்கும் போது நம்மளுக்கு என்ன வரும்னா மூவஞ்சா பதினஞ்சு வரும்.
ரெண்டு அஞ்சா பத்து வரும். சரிங்களா? ரெண்டு அஞ்சா பத்து, ஓரஞ்சா அஞ்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்மளை சுருக்க முடியாது. ஸோ ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன வருதுன்னா முப்பத்தி ரெண்டு ரேஷியோ இருபத்தி ஒன்று வருது. ஆப்ஷன் சி தான் வந்து ரைட்டு. சரிங்களா? ஸோ இந்த சம்மு கொடுத்தாங்கன்னா ரெண்டு நம்மளுக்கு அந்த ரெண்டு நம்பர்ஸ் வர மாதிரி வந்தது அப்படின்னா ஸோ ரெண்டையும் ஃபஸ்ட்டு டிவைடில் போட்டுட்டு அடுத்து கீழே இருக்க நம்பரை வந்து சுருக்க முடியுமா அப்படின்னு வந்து பாருங்கள். சுருக்க முடிஞ்சால் கேன்சல் பண்ணி போட முடிஞ்சால் கேன்சல் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்க நம்பர் ரெண்டுக்குமே வந்து பகுதி தொகுதி சொல்லுவோம்ல, ஸோ கீழே இருக்க நம்பர் ரெண்டுக்குமே வந்து எல்சிஎம் எடுத்துட்டு அந்த எல்சிஎம்மை ரெண்டு விகிதத்தோடு வந்து பெருக்கி போடுங்க. சரிங்களா? ஸோ பெருக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதோ அது ஆப்ஷனில் இருந்தால் போட்டு போயிருங்க. அவ்வளோதான் வந்து இந்த சம். ஸோ அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். இரு எண்களின் கூடுதல் நாற்பது, அவைகளின் வித்தியாசம் நாலு எனில் அவ்வெண்களினுடைய விகிதம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு நம்பருமே வந்து கொடுக்கல. என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பது கூடுதல் கொடுத்துருக்காங்க, வித்தியாசம் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. வித்தியாசம்னா மைனஸு, கூடுதல்னா ப்ளஸ். சரிங்களா? அவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தான் வந்து கண்டுபிடிக்கணும். தெரியாத அந்த ரெண்டு நம்பரை வந்து நம்ம எக்ஸு ஒய்ஏ அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ எக்ஸ் ஒய் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இரு எண்களினுடைய கூடுதல் வந்து நாற்பது கொடுத்துருக்காங்க. அப்போ X plus Y equal to நாற்பது. அந்த இரு எண்களினுடைய வித்தியாசம் வந்து நாலு கொடுத்துருக்காங்க. வித்தியாசம்னாலே மைனஸ். அப்போ X minus Y equal to நாலு, அவ்வளோதான். கேன்சல் பண்ணி போடுங்க. இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் நம்ம கேன்சல் பண்ணுறோம். கேன்சல் பண்ணிட்டா மீதி என்ன இருக்குன்னா two X equal to forty four வரும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு பை ரெண்டு அடித்து போட்டோன்னா இருபத்தி ரெண்டு வரும். சரிங்களா? நம்மளுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வருதுன்னா இருபத்தி ரெண்டு வருது. ஒரு நம்பர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொரு நம்பர் வந்து கண்டுபிடிக்கணும். இன்னொரு நம்பருக்கு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்னா அந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல கூடுதல், அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம இருபத்தி ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு நாற்பது. தேர்ஃபோர் ஒய் ஈக்குவல் டு நாற்பது மைனஸ் இருபத்தி ரெண்டு. சரிங்களா? நாற்பதுல வந்து இருபத்தி ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ வருதுன்னா பதினெட்டு வருது. ஒய் வந்து பதினெட்டு வருது. சரிங்களா? அந்த ரெண்டு எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு எண்கள் இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டையும் கூட்டி பாருங்கள், உங்களுக்கு நாற்பது வரும். இந்த ரெண்டையும் கழிச்சு பாருங்கள், நாலு வரும். அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த ரெண்டு நம்பருமே வந்து சரியானது. சரிங்களா? ஸோ கணக்கில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த எண்களினுடைய விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. விகிதம்னாலே நம்மளை என்ன போடணும்? ரேஷியோ போடணும். சரிங்களா? அப்போ இரு எண்களின் விகிதம், இரு எண்களின் விகிதம் என்ன அப்படின்னா எக்ஸ் ரேஷியோ ஒய். சரிங்களா? ஸோ எக்ஸ் வந்து என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது இருபத்தி ரெண்டு, ஒய் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா பதினெட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இதை வந்து நம்ம சுருக்கி போடணும். இது ரெண்டையும் நம்ம சுருக்கி போடும்போது இங்கே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு நம்பருமே வந்து ஒரே வாய்ப்பாடில் வரணும். சரிங்களா? நம்ம கேன்சல் பண்ணி போடுற மாதிரி தான் ஒரே வாய்ப்பாடில் வர நம்பரை வச்சு தான் நம்ம இந்த ரெண்டு நம்பருமே வந்து சுருக்கி போடணும். இப்போ இருபத்தி ரெண்டு பதினெட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு வரும். ஒம்பது ரெண்டாக வந்து பதினெட்டு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சுருக்கி போடுறது.
ஸோ ஆன்சர் வந்து இந்த சம்க்கு என்ன வருதுன்னா பதினொன்று ரேஷியோ ஒன்பது வருது. ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட். சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிக்கடி இந்த மெத்தடில் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான சம் இது. எந்த நம்பருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ மொட்டையாக வந்து ரெண்டு எண்ணு வந்து இருக்குது, அதனுடைய கூடுதல் இது, வித்தியாசம் இது, இதுப்பா விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சம்மை கொடுத்தாலே கண்ணை மூடிட்டு இந்த மெத்தடில் வந்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஆன்சர் வந்து உங்களுக்கு கரெக்டாக. அதே மாதிரி இந்த மெத்தடில் வந்து கேட்டிருந்தாங்கன்னா சில பேர் வந்து ஆப்ஷனில் வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாம் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. கண்டிப்பாக ஆப்ஷன் வச்சு போட்டிங்கன்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு தப்பாக தான் வரும். ஒரு சில சம்முக்கு வேணால் ஆப்ஷன் வச்சு போடுறது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் எல்லா சம்முக்குமே வந்து அதே மெத்தட் வந்து யூஸ் ஆகாது. அதனால் ஒவ்வொரு சம்முமே எப்படி செய்யணும், அதுக்குரிய ப்ராப்பரான அந்த மெத்தடு என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் ஸோ கண்டிப்பாக மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு இருபதுக்கு மேலேயாவது நீங்கள் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ எப்பயுமே வந்து அதுக்குரிய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா தான் எந்த நம்பர் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் தெளிவாக வந்து சம்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு சாப்டர் வந்து மேக்ஸில் இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு பதினஞ்சு சாப்டராவது தரவு பண்ணிவிட்டு மீதி இருக்க சாப்டரையாவது கொஞ்சம் வந்து லெஸ்ஸாக வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி மேலே இருக்க சம்முமே பார்த்தீங்கன்னா இது ஒரு புது மெத்தடு தான். எல்சிஎம் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி செய்கிறது. இப்போ நம்ம ரெண்டாவது சம் செய்கிறோம்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு சம் வந்து கொடுத்துருந்தோம் எல்சிஎம் வச்சு செய்கிறது. ஸோ இந்த மாதிரி பி எல்சிஎம் கண்டுபிடிச்சி செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. எல்சிஎம் கண்டுபிடிச்சி டேரெக்டாக பெருக்கி போட்டு ஆன்சர் கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்க்க வேணால் பெருசாக தெரிலாம். நான் பெருசாக சொல்கிறது எதுக்குன்னா ஃபஸ்ட் டைம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் ப்ரீஃபாக வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் சம் போட்டு பார்க்கும்போதே நீங்களே ரெண்டு லைன்லேயே வந்து ஆன்சர் கொண்டு வந்துடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க மேக்ஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது இருபத்தி எட்டாவது T N P S C maths method video. So ப்ரீவியஸாக இருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் பா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.